அவ்வளோ காசு கொடுத்து முந்திரியை வாங்குறது எவ்வளோ முக்கியமோ அதை விட வீட்டில் இருக்க மனித உயிரினங்கள்ட்ட இருந்து அதை பாதுகாக்கிறது அதை விட முக்கியமான ஒரு கடமை. காலி ஆகிறதுக்குள்ளே சட்டுப்புட்டுன்னு Good Day Biscut-ஐ பண்ணி முடிச்சிடலான்னு எல்லாத்தையும் வாங்க சொல்லிட்டேன்னு நினச்சேன். ஆனால் இந்த பட்டர் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கு. இதுக்கு மேலே இந்த வெயிலுக்குள்ளே அனுப்புனா நம்மளை மருகையாக பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீயை அல்டர்னேட்டிவாக போடலான்னாங்க. அதனால் அதையே வந்து இதுக்கு காம்பன்சேட் பண்ணி இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சேன். சப்பாத்திக்கு பேர் போன மதுவுக்கு இது அசால்ட்டு தான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது பால்கோவா மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்கு. உருட்டினாலே நான் கீயை போட மாவை போட மாவை போட கீயை போடன்னு மெஷர்மெண்ட்டே இல்லாமல் என்னத்தையும் உருட்டிட்டு இருந்தேன். அந்த அச்சு தான் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தால் அத்தை வந்து கிறிஸ்மஸ்க்கு வாங்கி கொடுத்தது. இன்றைக்கி தான் அது வெளியவே எடுத்து யூஸ் பண்ண. இந்த ஸ்குவிட் கேமில் இந்த அச்சை வந்து ஒழுங்காக எடுக்கலைன்னா அவங்கள மருகையாக பண்ணிடுவாங்க. அது அதுதான் மைண்டுக்குள்ளே வந்து போகுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் எனக்கு போக போக அது எப்படி பண்ணணும்னு கரெக்டாக கண்டுபிடிச்சேன். அப்புறம் ஈஸியாக இருந்தது. ஆனாலும் இதை உட்காந்து எவன் அச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி நான் பிஸ்கட் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி பிடிச்சி அடுத்ததுக்கு வச்சுட்டேன். பத்தே நிமிஷம் தான் வச்சு எடுத்தா அளவு போல் இருந்துச்சு. எனக்கு அதை வந்து உடைக்கவே மனசில். இனிமே பிஸ்கட்னு யாராட்டி வெளியே போய் வாங்குனீங்க இருக்கு ஏன்ட்ட வாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுப்பா.